3200 ரூபா கொடுத்து இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸில் போகிறத விட யாழ்தேவி எக்ஸ்பிரஸ்லேயே போகலாம் போல இருந்துச்சு. எங்களை மாதிரி இப்படி வேறு யாரும் பயணம் செய்ய முடியாது. யாழ்ப்பாணத்திலிருந்து நுவரெலியாக பயணம் செய்கிற புகையிரதத்தில் சரியா 11:30க்கு வந்து யாழ்தேவி எக்ஸ்பிரஸ் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து புறப்படும். அதே மாதிரி இந்த இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் வந்து 2:15க்கு வந்து புறப்பட்டது. ட்ரெயின் நின்றோன்னு அடிச்சு பிடிச்சி பொட்டிக்கு ஏறி எங்களுக்குரிய இருக்கையை தேடி நாங்கள் போனாங்க. போகிற வழியிலே இந்த கதவை வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணுறதா இருந்தால் ஒரு பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணால் வந்து கதவை வந்து ஓப்பன் ஆகும். ஆனால் சில இடங்களில் சரியான முறையில் வேலை செய்யலை. கொஞ்ச நேரம் இயற்கையை ரசிச்சுட்டு எங்களுக்குரிய இருக்கையை தேடி போனாங்க. அப்போதான் எனக்கு தோணுச்சு, இந்த ட்ரெயினை விட யாழ்தேவி ட்ரெயின்லேயே போயிருக்கலாம் போலேண்டு. முதலாவது இந்த ட்ரெயினில் இருக்கிற சீட், நாங்கள் சீட்டில் இருக்கிறோமோ இல்லை கரங்கல்ல இருக்கிறோமோன்னு தோண வச்சுச்சு. ஏன்னா அப்படி தான் சீட் இருந்தேன். ரெண்டாவது ஏசி.
ஏசி என்ற பேரில் குறைவான ஏசி வந்து தெரிவினம். சில சில பெட்டியில் வந்து அதிகமான ஏசி வந்து இருக்குது. இப்போ நாங்கள் இருக்கிற ஏசியில் வந்து குறைவாக இருக்குது.
இது ரெண்டுமே மைனஸ் பாயிண்ட். சீட்டுக்கு முன்னுக்கு வந்து கால் வைக்கிறதுக்கு ஒரு செட்டப் ஒன்று இருக்குது. சாப்பாடு ஏதாவது கொண்டு வந்தால் வச்சு சாப்பிட்றது ஒரு டேபிள் ஒன்று இருக்குது. ஃபோனுக்கு சார்ஜ் போடுறதா இருந்தால் சார்ஜிங் பிளக் இருக்குது. ஆனால் சில இடங்களில் வேலை செய்யும். ஆனால் இதை தவிர வெளியில் போய் இருக்கிற சீட்டை போய் பார்த்தா
இந்த இடத்துல ஒரு சீட் இருக்கு. சீட்டை தான் பெரிய கவலையாக இருக்குது.
யாழ்ப்பாணத்திலிருந்து யாழ்தேவி ரயிலில் வவுனியா போகிறோன்னா சரி 2.5 மணி நேரம் எடுக்கும். இந்த ட்ரெயினில் 3 மணி நேரத்துக்கு மேலே எடுத்திருக்கு. நீங்கள் பயணத்தில் அதிகமாக சாப்பிட்ற ஆளாக இருந்தால் வரும்போதே வெளியிலேயே கடையில் ஏதாவது உங்களுக்கு தேவையான பொருட்களை வேண்டி கொண்டு வாங்க. எதுக்கு நான் இதை சொல்கிறேன்டா,
100 ரூபா அடித்த தண்ணி பத்தில் 180 ரூபா.
இது 300 ரூபா, 420 ரூபா.
420, 200 ரூபா கச்சான் வந்து 280, 30 ரூபா வச்சு இந்த சிப்ஸ் பேக்கெட் விற்கணும். 300 ரூபா விற்கிற சிப்ஸ் பேக்கெட் அதை வந்து 400 ரூபா விற்கணும். இது எந்த வகையில் நியாயம்னு எனக்கு சரியாக தெரியல.
ஆக்கள் புல.
நுவரெலியாவுக்கு டிரெக்டாக வந்து ட்ரெயின் இல்லை. நாங்கள் பொல்காவிலையில் இறங்கி கொழும்புல இருந்து பதுளைக்கு போகிற ட்ரெயினில் ஏறுறதா தான் பிளான் இருந்தது. ஆனால் எங்கன நேரம் ட்ரெயின் வந்து வரையில. நாங்கள் பிளான் பண்ண இப்போ தான் சரியாக நடந்திருக்கு. பொல்காவில ஸ்டேஷன்ல இருந்து 500 மீட்டர் தள்ளி இருக்கிற டவுனுக்கு நடந்து போனாங்க. குருநாகலையில இருந்து கேகால நோக்கி பயணம் செய்கிற அரசு பேருந்துல 120 ரூபா டிக்கெட்டை கொடுத்து கேகால நகரத்தில் இறங்கினாங்க. இந்த இடத்துல ஒரு அரை மணி நேரம் காத்திருந்து கொழும்புல இருந்து நுவரெலியா நோக்கி பயணம் செய்கிற தனியார் பேருந்துல 600 ரூபா டிக்கெட்டை கொடுத்து நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு இரவு 12 மணிக்கு ரீச் ஆயிட்டோம். யாழ்ப்பாணத்திலிருந்து 1800 ரூபா டிக்கெட் எடுத்து டிரெக்டா இங்க வாரதை விட ஒரு முறை அது ஏசி ட்ரெயினில் போகணும் மட்டும் 3200 ரூபா டிக்கெட் எடுத்து பொல்காவிலையில இருந்து பஸ்ஸில் 120 ரூபா டிக்கெட் எடுத்து கேகாலையில இருந்து 600 ரூபா டிக்கெட் எடுத்து டிக்கெட்டுக்கு மட்டும் 3920 செலவழிச்சு வந்த இந்த பயணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வேற ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். பாய்.